வணக்கம். நெற்றிக்கண் செய்திகள். செய்தி வாசிப்பவர் ஜி.கே. லிதுஷனா. முதலில் தலைப்புச் செய்திகள். உலகின் சிறந்த நாடுகள் பட்டியலில் இலங்கைக்கு 5வது இடம். கல்வியியல் கல்லூரிகளுக்கான பயிலுனர்கள் அனுமதி குறித்து அறிவிப்பு. வாகனங்கள் இறக்குமதி தொடர்பில் பிரதமரின் அறிவிப்பு. இலங்கையில் தங்கத்தின் விலை மீண்டும் அதிகரிப்பு. குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு நீதிமன்றத்தின் விசேட உத்தரவு. தொடர்பான விரிவான செய்திகள். CEO world சஞ்சிகை வாழ்நாளில் பார்க்க வேண்டிய சிறந்த நாடுகளின் பட்டியலை தொகுத்துள்ளது. உலகில் சிறந்த நாடுகள் பட்டியலில் இலங்கைக்கு 5வது இடம் கிடைத்துள்ளது. இந்த பட்டியலில் முதலிடத்தை தாய்லாந்து தன்வசப்படுத்திக் கொண்டுள்ளது. Thailand, Greece, Indonesia, Portugal, Ilangai, தென்னாப்பிரிக்கா, பெரு, இத்தாலி, இந்தியா மற்றும் ஐக்கிய அரேபியா ஆகிய நாடுகள் பட்டியலிடப்பட்டுள்ளன. இந்த தரவரிசை பட்டியலில் இலங்கை தீவு 5ஆம் இடத்தை பெற்றுக்கொண்டமை சிறப்புக்குரிய விடயமாகும். தேசிய கல்வியியல் கல்லூரிகளுக்கான பயிலுனர்கள் அனுமதிக்கப்படும் செயற்பாடு அடுத்த வாரமளவில் ஆரம்பிக்கப்படவுள்ளது. கல்வியியல் கல்லூரிகளுக்கான பயிலுனர்களாக இணைத்துக் கொள்ள சுமார் 60,000 பேர் விண்ணப்பித்துள்ளனர். அவர்களில் பெருமளவானவர்களை தேர்ந்தெடுத்து அனுமதி வழங்கும் செயற்பாடு அடுத்த வாரமளவில் நடைபெறவுள்ளது. அதேபோன்று கல்வியியல் கல்லூரிகளில் கற்கை நெறிகளை முடித்துக் கொண்ட 4160 பேர் விரைவில் வெளியேறவுள்ளனர் என்றும் கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார். உயர்தர இலவங்கப்பட்டை ஏற்றுமதி செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் மற்றும் இலத்திரனியல் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான சாத்தியம் குறித்து கவனம் செலுத்தப்படவுள்ளதாக பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தெரிவித்துள்ளார். புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, வாகன உற்பத்தி, விவசாய தொழில்நுட்பம், காகிதம் மற்றும் அச்சிடுதல் தொடர்பான துறைகளில் விரிவாக்கம் மற்றும் வர்த்தக முதலீடுகளில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. நாட்டில் தங்கத்தின் விலையில் மாற்றங்கள் ஏற்பட்டு வரும் நிலையில் இன்று வெள்ளிக்கிழமை ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை 6,95,120 ரூபாவாக அதிகரித்துள்ளது. இதன்படி 24 கரட் தங்கம் 24,520 ரூபாவாகவும், 24 கரட் 8 கிராம் தங்கம் 1,96,200 ரூபாவாகவும் அதிகரித்துள்ளது. இதேவேளை 22 கரட் 1 கிராம் தங்கம் 22,480 ரூபாவாகவும், 22 கரட் 8 கிராம் தங்கம் 1,79,850 ரூபாவாகவும், 21 கரட் 1 கிராம் தங்கம் 21,460 ரூபாவாகவும், 21 கரட் 8 கிராம் தங்கம் 1,71,650 ரூபாவாகவும் அதிகரித்துள்ளது. எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பல் தீ விபத்து தொடர்பான விசாரணைகளை விரைவில் முடிவெடுக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அறிவித்துள்ளது. குறித்த முறைப்பாட்டில் சந்தேக நபர்களாக குறிப்பிடப்பட்டுள்ள கப்பலின் கேப்டன் மற்றும் உள்ளூர் பிரதிநிதிகள், நிறுவனத்தின் பணிப்பாளர்கள் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணிகள் இந்த சம்பவம் தொடர்பில் பிரதிவாதிகளுக்கு எதிரான வழக்கு விசாரணைகள் ஏற்கனவே கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் நடைபெற்று வருவதாக தெரிவித்துள்ளனர். இதன்படி முன்வைக்கப்பட்ட உண்மைகளை பரிசீலித்த மேலதிக நீதவான் விசாரணைகளை உடனடியாக முடிக்குமாறு போலீசாருக்கு அறிவித்ததுடன் அதன் முன்னேற்றத்தை எதிர்காலத்தில் நீதிமன்றத்தில் தெரிவிக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.